வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வெள்ளியூரில் செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு யாகசாலை பந்தல் அமைக்க அனுமதி வழங்க கோரி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது வெள்ளியூர் கிராமம் ஆகும். இக்கிராமத்தில் பிள்ளையார் கோவில் தெருவில் சுமார் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவில் ஒன்று உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு கடந்த 1977ஆம் ஆண்டு, 2000 மற்றும் 2013ஆம் ஆண்டு ஆகிய 3 முறை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதாம். இந்நிலையில் இத்திருக்கோவிலில் பிரகாரம் மூர்த்திகளாக உள்ள கனக துர்க்கை அம்மன், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி, நவகிரகங்கள் உள்ளிட்டவைகளை கிராம மக்கள் புனரமைத்தனர். மேலும் இக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இக்கோவிலின் வலது புறத்தில் உள்ள திருக்கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் கடந்த 3 முறையையும் யாகசாலை பந்தல்கள் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை பந்தல் அமைக்க பூமி பூஜை செய்தனர். ஆனால் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் கட்ட அந்த இடத்தை ஒதுக்க உள்ளதாக கூறி திருவள்ளூர் வட்டாட்சியர் யாகசாலை பந்தல் அமைக்கக்கூடாது என்று கூறி தடுத்தாராம். இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கு இன்னும் 2 மாதங்களுக்கு குறைவாகவே உள்ள நிலையில் தாசில்தாரின் இந்த செயலை கண்டித்து கிராம மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாகவும் கும்பாபிஷேக விழாவை சுமூகமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிள்ளையார் கோவில் தெருவில் சாலையின் நடுவே நின்று கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கும்பாபிஷேக விழாவை வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் சமூகமாக நடத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தினர். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் கிராம மக்கள் தரப்பில் கூறினர்.
வணக்கம். வெள்ளியூர் கிராமத்துல வந்து இது ஒரு 150 வருஷத்துக்கு பழமையான விநாயகர் கோயில், செல்வ விநாயகர் கோயில். இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்காக இப்போ யாகசாலை அமைக்கிறதுக்கு ஒரு பந்தகால் போட்டோம். அப்போ வந்து திருவள்ளூர் தாசில்தார் வந்து இங்க வந்து நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, இது பண்ண இந்த இடத்துல வந்து நாங்க ஒரு விஓ ஆஃபீஸ் அது பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணாரு. நாங்க வந்து அதை எதிர்த்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இங்க நிக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த இடத்துல கோயிலை தவிர வேற எந்த விதமான இதுவும் வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம், நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஸோ இந்த இடத்துல எங்களுக்கு தேவை கோயில், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாத்திரம்தான். அதனால திருவள்ளூர் தாசில்தாரை கண்டிச்சு இன்னைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றது மாத்திரம் இல்லாம மேற்கொண்டு எங்களுக்கு இந்த இடத்துல கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர எந்த விஷயமும் செய்யக்கூடாது. தமிழ்நாடு அரசு அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு செஞ்சு கொடுக்கணும்னு தயவு செஞ்சு வேண்டி கேட்டுக்கிறோம்.
உங்க பேர் ஐயா?
சிவகுமார்.
வணக்கம், என் பேர் சசிகலா. இங்க நாங்க வெள்ளியூர் கிராமத்துல வசிக்கிறோம். இங்க வெள்ளியூர் கிராமத்துல 150 ஆண்டு பழமையான செல்வ விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இங்க கும்பாபிஷேகம் பண்ண யாகசாலை அமைச்சிருக்கோம். அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டும் போது தாசில்தார் வந்து அதை வந்து இங்க வந்து நாட்டக்கூடாது அப்படின்னு தடை செஞ்சிருக்காரு. நாங்க வந்து இது வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம். நாங்க கோயில் சம்பந்தப்பட்ட இது வந்து நாங்க யூஸ் பண்றோம். இங்க வந்து நாங்க கிராம பொதுமக்கள் எல்லாருமே அதை எதிர்த்து நாங்க தடை செய்யறோம். கோயில் சம்பந்தப்பட்ட இடம் நாங்க வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணதோட இல்லாம எங்களுக்கு இந்த இடத்த வந்து தமிழக அரசு தான் மீட்டு கொடுக்கணும். எங்க கோயிலுக்கும் எங்க பொதுமக்களுக்கும் ஒரு நல்லது செய்வாங்கன்னு நான் நம்புறேன். வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.